அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மார்க்க சட்டங்கள் தொடர்பாக சில விஷயங்களை நாம் சென்ற வகுப்புகளில் பார்த்திருக்கிறோம். அன்பார்ந்த எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த மார்க்க சட்டங்களிலே, ஃபிக்ஹ் உடைய சட்டங்களிலே பல பகுதிகள் உண்டு. இது ஒரு பரிபூர்ணமான மார்க்கமாக இருக்கும் காரணத்தினால், இறைவனால் அருளப்பட்ட வாழ்க்கை நெறியாக இருக்கும் காரணத்தினால், மனிதர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதி, ஒவ்வொரு துறை சம்பந்தப்பட்ட சட்டங்களும் நமக்கு இந்த ஷரியத்துடைய சட்டங்களிலே வழங்கப்பட்டுள்ளன. அந்த அடிப்படையில் இந்த ஷரியத்துடைய சட்டங்களிலே, மார்க்க சட்டங்களிலே வணக்க வழிபாடுகள் தொடர்பான சட்டங்கள் அதுவும் உண்டு. அதே போல நடைமுறை சார்ந்த சட்டங்கள், அதில் குடுக்கல் வாங்கல், ஒப்பந்தங்கள், திருமணம் செய்வது போன்ற எல்லா விஷயங்கள் அதில் உள்ளடங்கும். அதே போல ஒரு சமூகமாக வாழும் பொழுது தேவையான சட்டங்களாகிய வழக்குகள், பிரச்சனை என்று வந்தால் அந்த வழக்குகளை எப்படி விசாரிக்க வேண்டும், எப்படி ஒரு நீதிபதி விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும், ஜுடிஷியரி என்று சொல்லுவோமே, இது போன்ற என்று எல்லா சட்டங்களும் அல்ஹம்துலில்லாஹ் ஷரியத்துடைய சட்டங்களிலே தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளன. அதில் ஒரு பகுதியை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பில் பார்ப்போம். அதுதான் வணக்க வழிபாடுகள் தொடர்பான சட்டங்கள். அன்பானவர்களே, வணக்கம் என்பதை நாம் இபாதத் என்று சொல்வோம். இபாதத்துடைய சட்டத்திட்டங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அல்லாஹ்வை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்கிற அந்த வணக்கங்களையும், அந்த ஒவ்வொரு வணக்கத்தையும் எப்படி செய்ய வேண்டும் என்கிற சட்டத்திட்டங்களையும் சொல்லியிருக்கிறான். ஆக மனிதர்களாகிய நாம் இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வை வணங்க முடியாது. நான் இறைவனை வணங்குகிறேன் என்கிற பெயரில் ஒத்த காலில் நின்று ஒரு மணி நேரம் இப்படியே நான் நின்று இறைவனை வணங்குவேன் சொன்னால் இது வணக்கமாகாது. நான் கீழே விழுந்து தண்ணீரை ஊத்தி மேலே அப்படி புரண்டுவேன், இவ்வாறு நான் இறைவனை வணங்குவேன் என்று சொன்னால் இது வணக்கமாகாது. நான் பள்ளிவாசல் வரை முட்டி போட்டு அப்படியே நான் பள்ளிவாசல் வரை நடந்து செல்வேன் என்று சொன்னால் இது வணக்கமாகாது. நான் தட்டில் உணவு சாப்பிடாமல் கீழே தரையில் உணவை போட்டு சாப்பிடுவேன், இப்படி நான் இறைவனை வணங்குவேன், இதெல்லாம் வணக்கமாகாது.
நான் இறைவனை வணங்க விரும்புகிறேன், ஆக தன்னை தானே கஷ்டப்படுத்தி நான் இறைவனை வணங்குவேன் என்று சொல்லி வாயில் ஒரு கம்பியை குத்துவது, கையில் குத்துவது, இப்படி நான் செய்வேன், பிளேடு கத்தியை கொண்டு நான் தன்னையே மாய்த்துக் கொள்வேன், கஷ்டப்படுத்திக் கொள்வேன், இது வணக்கமாகாது. ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் இஷ்டத்துக்கு இறைவனை வணங்க முடியாது. மாறாக இறைவன் யார் என்பதை எடுத்துச் சொல்வதற்கு எப்படி தூதர் அனுப்பப்பட்டார்களோ அதே தூதர் என்ன செய்வார்? அந்த இறைவனை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்பதையும் சொல்லித் தருவார், சொல்லி தந்திருக்கிறார். ஆக இறைவனை எப்படி வணங்க வேண்டும் என்கிற அந்த வழிமுறைகள் தூதர் வழியாக தான் நாம் என்ன செய்ய வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, இறைவன் யார் என்று நான் அறிந்து கொண்டேன், ஒரு இறைவன் அல்லாதான், அந்த அல்லாவை நான் எனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த விதத்தில் நான் வணங்குவேன் என்று சொன்னால் அது வணக்கமாகாது. காரணம், அவனுக்கு என்ன பிடிக்கும் என்பதை அவன்தான் நமக்கு சொல்ல வேண்டும். அவன் தூதருக்கு சொல்லி அந்த தூதர் நமக்கு தெளிவாக அதை சொல்லியிருக்கிறார். ஆக அந்த வழியாக தான் இறைவனை வணங்க முடியுமே தவிர, அந்த வழியில் தான் இறைவனை நெருங்க முடியுமே தவிர இஷ்டத்துக்கெல்லாம் வணங்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு என்ன பிடிக்குமோ அதை தானே நாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கு எப்படி வணங்கப்படுவது பிடிக்குமோ அந்த விதத்தில் தானே நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அந்த வழிமுறையை அல்லாஹ் நமக்கு என்ன செய்யவில்லை, நம்முடைய சிந்தனைகளில் போடவில்லை. இப்படி இறைவனை வணங்கலாம், இப்படியும் வணங்கலாம், அப்படியும் வணங்கலாம் என்று அந்த வழிமுறை அல்லாஹ் நமக்கு சிந்தனைகளில் கொடுக்கவில்லை. அதை அல்லாஹ் தூதருக்கு தான் சொல்வான். அந்த தூதர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆக இறைவனுக்கு என்ன பிடிக்கும் என்பது நமக்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வழியாக தான் இறைவனை வணங்க முடியும். நாம கற்பனை செய்து கொண்டு இப்படி வணங்கலாம் அப்படி வணங்கலாம் என்று சில வழிமுறைகளை உருவாக்கி கொண்டு இறைவனை வணங்க முடியாது. அப்படி மீறி அப்படி வணங்கினால் அதுக்குதான் மார்க்கத்திலே பித்அத் என்று பெயர். பித்அத் என்று சொன்னால் என்ன? நபிகள் நாயகம் காட்டித்தராத வழியில் இறைவனை வணங்க முயற்சி செய்வது, முற்படுவது, இது பித்அத் எனப்படும். அவ்வாறு அல்லாஹ்வை வணங்க முடியாது. நபிகள் நாயகம் காட்டித்தராத வழிமுறையை கொண்டு அல்லாஹ்வை வணங்க முடியாது. நாம் அல்லாஹ்வை வணங்குவதாக நினைத்தாலும் அது வணக்கமாக இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆக அன்பானவர்களே, அல்லாஹ்வுக்கு என்ன வணக்கம் பிடிக்கும் என்று அல்லாஹ் தான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் தூதருக்கு சொல்லியிருக்கிறான், தூதர் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆக அதுதான் குர்ஆன் ஹதீஸில் வந்துள்ளது. குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தான் நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். ஆக இபாதத்துடைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் குர்ஆனில் தொழுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் எந்த நேரத்தில் தொழ வேண்டும், எத்தனை வேளை ஒரு நாளில் தொழ வேண்டும், அந்த தொழுகையில் எப்படி நிற்க வேண்டும், எப்படி குனிய வேண்டும், என்ன ஓத வேண்டும், படிக்க வேண்டும், எல்லா சட்டத்திட்டங்களும் நமக்கு குர்ஆனில் அடுத்த ஹதீஸில் விளக்கங்களோடு சொல்லப்பட்டுள்ளது.
நோன்பு நோற்பது ஒரு வணக்கம். ஆனால் எப்படி நோன்பு நோக்க வேண்டும்? நோன்பு நோக்க வேண்டும், ஃபாஸ்டிங் என்கிற பெயரிலே பல வழிமுறைகள் உண்டு உலகத்திலே. நேரம் என்பது மாறுபடலாம், நோன்பு நோக்கக்கூடிய அந்த வழிமுறை மாறுபடலாம். சில பேர் ஜூஸ் எல்லாம் குடிப்பார்கள், சாப்பிட மாட்டார்கள், லிக்விட் எல்லாம் ஏற்று இது பண்ணலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்கு எந்த நோன்பு பிடிக்கும் அது அல்லாஹ் சொன்னால் தான் நமக்கு தெரியும். ஆக அல்லாஹ் நோன்புடைய நேரம், ஆரம்ப நேரம் என்ன, கடைசி நேரம் என்ன, நோன்பு நோக்கும் பொழுது எதையெல்லாம் விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும், அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. பொருளாதாரம் தொடர்பான சட்டங்கள் என்று பார்த்தால் கடமையான தர்மம் ஜகாத். அந்த ஜகாத்துடைய அளவு என்ன, எப்போது ஜகாத் கொடுக்க வேண்டும், இப்படியெல்லாம் நமக்கு ஒவ்வொரு வணக்கம் தொடர்பான சட்டங்களும் சொல்லப்பட்டுள்ளன. அதில் தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் அன்பானவர்களே, தொழுகை என்பது சரி, தொழுகைக்கு முன்பாக இஸ்லாம் ஐந்து இபாதத்துகள் மீது, ஐந்து வணக்கங்கள் மீது நிறுவப்பட்டுள்ளது. ஒன்று கலிமா சொல்வது. கலிமா சொல்வது என்றால் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, மேலும் முஹம்மது என்பவர் அல்லாஹ்வின் தூதராவார் என்று சாட்சி சொல்வது, இதுதான் கலிமா அல்லது ஷஹாதத். இரண்டாவது தொழுகை. மூன்றாவது ஜகாத் என்கிற கடமையான தர்மத்தை கொடுப்பது. நான்காவது நோன்பு நோற்பது. ஐந்தாவது ஹஜ் செய்வது. இப்படி ஐந்து வணக்கங்கள் மீதுதான் இஸ்லாம் என்பது நிறுவப்பட்டுள்ளது. அடிப்படை வணக்கங்கள் இந்த ஐந்துமே. அதில் கலிமா என்கிற வணக்கத்தை எடுத்துக்கொண்டால் நாவால் செய்யக்கூடிய வணக்கம் இது. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, முகமது அல்லாஹ்வின் தூதராவார் என்று அரபியில் சொல்வதாக இருந்தால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். இது என்னது? நாவால் செய்யக்கூடிய வணக்கம். இரண்டாவது வணக்கம் தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் தொழுகை நாவாலும் உடல் உறுப்புகளாலும் நாம் செய்யக்கூடிய வணக்கம். ஆக தொழுகை நிற்கிறோம், கை உயர்த்துகிறோம், கையை கட்டுகிறோம், குனிந்து ருக்கு செய்கிறோம், தரைக்கு சென்று சிரம் பணிகிறோம், சஜிதா செய்கிறோம். ஒவ்வொரு நிலையிலும் ஏதாவது ஒரு பிரார்த்தனை, ஏதாவது வசனத்தை ஓதுகிறோம். ஆக உடல் உறுப்புகளாலும் நாவாலும், அதாவது சொல்லாலும் செயலாலும் கலந்து செய்யக்கூடிய வணக்கமாக அல்லாஹ் நமக்கு தொழுகை கொடுத்திருக்கிறான். மூன்றாவது வணக்கம் கடமையான தர்மம் ஜகாத். இது என்னது? பொருளாதாரத்தை கொண்டு, காசை கொண்டு செய்யக்கூடிய வணக்கம்.
நான்காவதாக நோன்பு நோற்பது, ரமதான் மாதத்தின் நோன்பு நோற்பது. இது என்னது? இது அல்லாஹ்வுக்காக சில விஷயங்களை செய்யாமல் தவிர்த்து செய்யக்கூடிய வணக்கம். அல்லாஹ்வுக்காக சில செயல்களை செய்யாமல் அதை அவாய்ட் செய்து அதை தவிர்த்து கொண்டு அல்லாஹ்வை வணங்குவது. ஆக நோன்பு நோக்கும் பொழுது சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, மனைவியோடு இல்லத்தில் ஈடுபடக்கூடாது என்று அல்லாஹ்வுக்காக சில விஷயங்களை தவிர்ப்பது என்கிற வணக்கம் தான் நோன்பு. சரி, இறுதியாக ஐந்தாவது அடிப்படை ஹஜ் என்று எடுத்துக்கொண்டால், ஹஜ் எப்படிப்பட்ட வணக்கம்? ஹஜ் என்கிற வணக்கத்திலே சொல்லும் உண்டு, வார்த்தையால் பல விஷயங்களை படிப்போம், உடல் உறுப்பாலும் நாம் ஹஜ் செய்கிறோம், பயணம் செய்கிறோம், நடக்கிறோம், பல விஷயங்கள். பொருளாதாரமும் செலவாகிறது, பொருளாதாரத்தை கொண்டு வணங்குகிறோம். அதே போல நோன்பில் நாம் சொன்னோமே அல்லாஹ்வுக்காக சில விஷயங்களை தவிர்ப்பது. ஆகப்படி ஹஜ் செய்யும் பொழுது, ஹஜ் என்கிற வணக்கத்தை செய்யும் பொழுது ஒரு ஹாஜி பல விஷயங்களை தவிர்த்து தான் என்ன செய்வார்? ஹஜ் செய்வார். ஆக எல்லா விதமான வணக்கங்களும் கலந்தபடியாக உள்ள வணக்கம் தான் ஹஜ். இப்படி ஐந்து வணக்கங்களை இஸ்லாத்தின் அடிப்படைகள் என்பதாக மார்க்கம் சொல்கிறது. அந்த ஐந்து வணக்கங்களுடைய விதம் என்ன என்பதை நாம் சொன்னோம். இதில் பல சட்டங்கள் உண்டு. அந்த சட்டங்களை எல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தால் நாம் தெரிந்து கொள்வோம். தொழுகையுடைய சட்டங்கள் என்ன, நோன்புடைய சட்டங்கள் என்ன என்கிற அந்த அடிப்படை சட்டங்களை. ஆனால் நாம் இந்த பாடத்தை இந்த வகுப்பில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், மார்க்க சட்டங்களின் ஒரு பகுதிதான் வணக்க வழிபாடுகள். அந்த வணக்க வழிபாடுகள் இபாதத் என்பதை தன்னுடைய விருப்பப்படியெல்லாம் நாம் செய்ய முடியாது. அந்த வணக்கத்தையும் இறைவனுடைய விருப்பப்படிதான் செய்ய வேண்டும். அந்த இறைவன் அவனை நாம் எப்படி வணங்க வேண்டும், அந்த வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எந்த விதத்தில் செய்ய வேண்டும், எல்லாமே தனக்கு பிடித்ததை தூதருக்கு அறிவித்தான். அந்த தூதர் நமக்கு குர்ஆன் ஹதீஸ் என்கிற வடிவத்தில் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்த வழிமுறைப்படி மட்டும்தான் இறைவனை வணங்க வேண்டும். அதற்கு அந்த சட்ட திட்டங்களை அறிந்து கொள்வது அவசியம். அந்த சட்ட திட்டங்களை நாம் சரியாக அறிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இறைவன் விரும்பும் வழிமுறையில் அவனை நம்மால் வணங்க முடியாது. உதாரணத்திற்கு தொழுகை என்று எடுத்துக்கொண்டால், தொழுகையின் பல்வேறு சட்டங்களிலே ஒரு சட்டம்தான் சுத்தமான நிலையில், தூய்மையான நிலையில் தொழுவது என்கிற சட்டம். அதற்காக தான் நாம் நினைச்சுகிறோம், தண்ணீரை பயன்படுத்தி முதலாவது மலஜலம் கழித்த பிறகு சுத்தம் செய்து கொண்டு, வாஷ் செய்து கொண்டு, அடுத்து அந்த தண்ணீரை கொண்டு நாம் மீண்டும் நினைச்சுகிறோம், உது செய்து கொள்கிறோம். உது செய்து தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது தொழுகையின் ஒரு சட்டம். ஆனால் இந்த சட்டம் தெரியாமல் ஒருவர் மலஜலம் கழித்த பிறகு தண்ணீரை பயன்படுத்தவில்லை. சரி, மலம் கழித்தால் தண்ணீர் பயன்படுத்துவார்கள். ஆனால் ஜலம் கழித்த பிறகு, சிறுநீர் கழித்த பிறகு தண்ணீர் பயன்படுத்தாத மக்களும் உண்டு இல்லையா? அந்த விதத்தில் சிறுநீர் கழித்த பிறகு தண்ணீரே பயன்படுத்தாமல் யாராவது வந்து என்னதான் உது செய்து தொழுதாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆக அப்படி இருக்க தொழுகைக்கு என்ன சட்டங்கள் அவசியம் என்பதை அறிந்து கொண்டால்தான் அந்த தொழுகை அல்லாஹ்வுக்கு பிடித்த வழிமுறையில் நம்மால் தொழ முடியும். ஒருவர் நோன்பு நோக்கிறார், அல்லாஹ்வுக்காக நோன்பு நோக்க வேண்டும் என்று நோன்பு நோக்கிறார். ஆனால் நோன்பு என்பது எப்போது ஆரம்பிக்கும் என்று சொன்னால் ஃபஜர் தொழுகை, ஐவேளை தொழுகை முதல் தொழுகை நாம் தொழுவோமே, அந்த தொழுகையுடைய நேரம் எங்கு ஆரம்பிக்கிறதோ, எப்போது ஆரம்பிக்கிறதோ அப்போதுதான் நோன்புடைய நேரமும் ஆரம்பிக்கிறது. ஆனால் ஒருவர் ஃபஜர் தொழுகை நேரம் வந்த பிறகும் சாப்பிடுகிறார், அடுத்து சூரியன் உதித்த பிறகுதான் நோன்பை ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால், சூரியன் உதித்த பிறகு நோன்பை ஆரம்பித்து என்னதான் அவர் சூரியன் மறையும் வரை சாப்பிடாமல் இருந்தாலும் அது நோன்பாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? நோன்புக்கு அல்லாஹ் சொன்ன சட்டம் என்ன? ஃபஜர் தொழுகை நேரம் ஆரம்பமாகும் நேரத்தில் இருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமல் பருகாமல் ஆண் பெண் ஒன்று சேராமல் இல்லத்தில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்பது அல்லாஹ் சொன்ன சட்டம். ஆக அந்த சட்டத்துக்கு உட்பட்டு அந்த வணக்கத்தை செய்தால்தான் இந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆக இப்படிதான் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு வணக்கமும் அந்த வணக்கத்துக்கான நிபந்தனைகளும் சட்டத்திட்டங்களும் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆக அந்த சட்டத்திட்டங்களை கற்றறிந்து அதுக்கு ஏற்ப அந்த இபாதத்துகளை செய்வது நம் மீது கட்டாய கடமை. அது இல்லாமல் நாம் இஷ்டத்துக்கு செய்வோமேயானால் அந்த வணக்கங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆக ஏக இறைவனை இறைவனாக ஏற்றுக்கொண்ட பிறகு வணக்க வழிபாடுகளிலும் அந்த இறைவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நாம் நடக்க வேண்டும். இதுதான் என்னது உண்மையான அடிமைத்தனம். இதுதான் உண்மையில் இறைவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பதாகும். ஆக ஃபிக்குடைய சட்டங்களிலே, மார்க்க சட்டங்களிலே வணக்க வழிபாடுகள் தொடர்பான சட்டங்கள் என்பது ஒரு பகுதி. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அதில் நமக்கு தேவையான அடிப்படை சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மார்க்க சட்டங்களுடைய அடுத்த வகுப்பிலே இந்த ஷரியத் சட்டங்களில் உள்ளடங்கும் வேறு பகுதிகளை குறித்தும் நாம் இன்ஷா அல்லாஹ் அறிமுகத்தை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை அவன் கற்றுக் கொடுத்த வழிமுறைப்படி, அவருடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறைப்படி, அவர்கள் சொன்ன சட்ட திட்டங்களின் அடிப்படையில் சரியாக, முறையாக, சிறப்பாக அவனை வணங்கி வழிபடக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.